Hi friends, இது renuanbu channel. என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். ஓகே, நம்ம TNPSC எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். அதில் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் சிறகின் ஓசை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், பறவைகள் இடம்பெயர்தலை நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா வலசை போதல் அப்படின்னு சொல்லுவோம். பெரும்பாலும் வலசை போகும் பறவை என்ன பறவை அப்படின்னா நீர்வாழ் பறவை தான் வலசை போகும் மேக்சிமம். பறவைகள் இடம்பெயர்வதற்கான காரணம் என்ன அப்படின்னா உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம், இதுக்காக தான் இடம்பெயருது. சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை கப்பல் பறவை. இந்த கப்பல் பறவை வந்து தரை இறங்காமல் 400 கிலோமீட்டர் வரைக்கும் பறக்குமா. கப்பல் பறவை வேறு எப்படிலாம் அழைக்கப்படுது அப்படின்னா கப்பல் கூளை கடா, கடற்கொலை பறவை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இந்த வலசையின் போது பறவைகளோட உடலில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னா தலையில் சிறகு வளரும், இறகுகளின் நிறம் மாறும், உடல்களில் கற்றையாக முடி வளரும். தமிழகத்திற்கு வெளிநாட்டு பறவைகள் வலசை வருவது பற்றி எதில் செய்தி இருக்குது அப்படின்னா இலக்கியங்களில் தான் இந்த செய்தி வந்து அதிகமாக சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஷின், ஏறத்தாழ 1500 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த புலவர் யார் அப்படின்னா சத்தியமூர்த்தி புலவர். நாராய் நாராய் செங்கல் நாராய் அப்படின்ற பாடலை எழுதினவரும் சத்தியமூர்த்தி புலவர். தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் என்று பாடியவர் சத்திமுத்த புலவர். எங்கிருந்து தமிழகத்திற்கு செங்கல் நாரைகள் வருவது எந்த ஆய்வில் வெளிவந்திருக்கு அப்படின்னா ஐரோப்பாவில். வெளிநாட்டு பறவைகளுக்கு புகலிடமாக திகழ்வது தமிழ்நாடு. தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் சிட்டுக்குருவி. இந்த சிட்டுக்குருவியில் ஆண் சிட்டுக்குருவியோட தொண்டை பகுதி கருப்பு நிறத்தில் இருக்கும். அதோட உடல் பகுதி அடர் பழுப்பாக இருக்கும். பெண் பகுதியோட உடல் ஃபுல்லாகவே மங்கிய பழுப்பு நிறத்தில் தான் இருக்கும். கூடு கட்டி வாழும் பறவை சிட்டுக்குருவி தாங்க. சத்தமிட்டு கொண்டே கூடு கட்டும் பறவை சிட்டுக்குருவி. 3லேருந்து 6 முட்டையிடும், 14 நாள் அடகாக்கும், 15வது நாள் குஞ்சு பொரிச்சிடும். இதெல்லாம் எந்த இனம் அப்படின்னா சிட்டுக்குருவியோட இனம். துருவ பகுதி தவிர மனிதன் வாழ்கிற எல்லா இடங்கள்லுமே சிட்டுக்குருவி இருக்கும். இமயமலைத்தொடரில் கூட 4000 மீட்டர் உயரத்திற்கு மேலே கூட இது வாழுதான். சிட்டுக்குருவியோட உணவு அப்படின்னு பார்த்தோன்னா தானியம், புழுப்பூச்சி, மலர் அரும்பு, இளந்தளிர்கள், தேன், இது எல்லாமே. சிட்டுக்குருவியோட வாழ்நாள் அப்படின்னு பார்த்தோன்னா 10லேருந்து 13 ஆண்டுகள் வரைக்கும். காக்கை குருவி எங்கள் சாதி அப்படின்னு பாடினவர் பாரதியார். இன்றைய பறவையியல் ஆய்வாளர்களுக்கு முன்னோடி டாக்டர் சலீம் அலி. இந்தியாவின் பறவை மனிதர் யார் அப்படின்னா சலீம் அலி தாங்க. நெக்ஸ்ட் கொஷின், தன்னோட வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியோட வீழ்ச்சி அப்படின்னு சொல்லி பேர் வச்சவர் டாக்டர் சலீம் அலி. உலகிலேயே நெடுந்தொலைவு, அதாவது 22,000 கிலோமீட்டர் பயணம் செய்யும் பறவை இனம் ஆர்டிகாலா. பறவைகள் பற்றிய படிப்பு அப்படின்னு பார்த்தோன்னா ஆர்னித்தாலஜி. சிட்டுக்குருவிகள் தினம், உலக சிட்டுக்குருவிகள் தினம் வந்து மார்ச் 20. மனிதன் இல்லாத உலகில பறவையால் வாழ முடியும், ஆனால் பறவை இல்லாத உலகில் மனிதனால் வாழ முடியாது அப்படின்னு சொன்னவர் டாக்டர் சலீம் அலி. நெக்ஸ்ட்டு சரியான விடை. சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி துருவ பகுதி. தரை கூட்டல் இறங்கும் தரை இறங்கும். வழி கூட்டல் தடம் வழித்தடம். கோடிட்ட இடம். மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை ஆர்டிகாலா. பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய புலவர் யாரு அப்படின்னா சத்திமுத்தி புலவர். பறவைகள் இடம்பெயர்வதற்கு வலசை போதல் அப்படின்னு பேர் இருக்கு. இந்தியாவின் பறவை மனிதர் சலீம் அலி. பறவைகள் வலசை போக காரணங்களில் ஒன்று தட்பவெப்பநிலை மாற்றம். கிழவனும் கடலும். கிழவனும் கடலும் அப்படின்ற நூலோட ஆசிரியர் எர்னஸ்ட் ஹெமிங்கே. இது வந்து ஒரு ஆங்கில புதினம். இதுக்கு எப்போ நோபல் பரிசு கிடச்சிச்சு அப்படின்னா 1954 கிடச்சிச்சு. இந்த கதையோட நாயகன் அப்படின்னா யார் அப்படின்னா சாண்டியாகோ. நெக்ஸ்ட்டு முதல் எழுத்தும் சார்பெழுத்தும் இலக்கணம். எழுத்து அப்படின்றது எத்தனை வகைப்படும் அப்படின்னா 2 வகைப்படுங்க. ஒன்று முதல் எழுத்து, இன்னொன்று சார்பு எழுத்து. முதல் எழுத்து அப்படின்னா 30 எழுத்து இருக்குது. சார்பு எழுத்து அப்படின்னா 10 வகை தான் இருக்குது. பிற எழுத்து தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முன்னோடியாக இருக்கிறது தான் முதல் எழுத்து அப்படின்னு. முதல் எழுத்தை சார்ந்து வர்ற எழுத்து சார்பெழுத்து. இந்த சார்பெழுத்தோட வகைகள் அப்படின்னு பார்த்தோன்னா உயிர்மை, ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். மெய் எழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றோடு ஒன்று சேர்றதுன்னா அதை வந்து உயிர்மெய் எழுத்து அப்படின்னு நம்ம சொல்கிறோம். 3 புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது தான் ஆயுத எழுத்து. தனக்கு முன்னாடி ஒரு குறிலை எழுத்தையும் தனக்கு பின்னாடி ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில மட்டுமே வரும். அது என்ன எழுத்துனா ஆயுத எழுத்து. தனித்து இயங்காத எழுத்து ஆயுத எழுத்து. முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குறதுனால அதை நம்ம அந்த ஆயுத எழுத்தை சார்பெழுத்து அப்படின்னு நம்ம சொல்கிறோம். கலைச்சொல், கண்டம் கான்டினென்ட், வலசை மைக்ரேஷன், தட்பவெப்பநிலை கிளைமேட், புகலிடம் சாங்சுரி, வானிலை வெதர், புவியீர்ப்பு புலம் gravitational field. Next topic Thirukkural. மக்கள் பயனுள்ள முறையில் வாழ வழிகாட்டிகளாக அமைபவை அறநூல்கள்.
உலக பொதுமறை அப்படின்னு நம்ம எதை அழைக்கப்படுறதுனா திருக்குறளை தான் நம்ம சொல்லுவோம். உரிய காலத்தில் பெய்யாது கிடக்கிறதும் மழை தான், பெய்து கிடக்கிறதும் மழை தான். முடியாத செயலையும் முடித்து காட்டுபவன் பெரியோர், முடியாது அப்படின்னு சொன்னவங்க சிறியோர். தம்மை விட தம் பிள்ளைகள் அறிவுடையோர் என்றால் மக்களுக்கு அதுதான் மகிழ்ச்சி. அன்பு இருப்பது தான் உயிருள்ள உடல், அன்பு இல்லை அப்படின்னா அது வெறும் எலும்பும் தோலும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவருக்கு மிகச் சிறந்த அணிகலன்கள் அப்படின்னு பார்த்தோன்னா பணிவும் இன்சொல்லும். 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்தவர் திருவள்ளுவர். எந்த காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிய சொன்னவர் திருவள்ளுவர். திருவள்ளுவரோட சிறப்பு பெயர் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர். திருக்குறளில் 3 பிரிவு இருக்குது. ஒன்று அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். இன்பத்துப்பாலை காமத்துப்பால் அப்படின்னு சொல்லுவாங்க. 18 கீழ்கணக்கு நூலில் ஒன்று தான் இந்த திருக்குறள். இந்த திருக்குறள் வந்து 133 அதிகாரங்களையும் 1330 குறள் பாக்களையும் கொண்டது. நெக்ஸ்ட் கொஷின், திருக்குறளில் இல்லாததும் இல்லை, சொல்லாததும் இல்லை. திருக்குறளுக்கு சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்னா உலக பொதுமறை, வாயுறை வாழ்த்து. 100க்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் என்ன அப்படின்னா திருக்குறள். மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது அறிவுடைய மக்கட்பேறு. ஒருவருக்கு சிறந்த அணி இன்சொல்.
இந்த வீடியோவோட நெக்ஸ்ட்டு கண்டினியூவேஷன் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு மறக்காமல் வந்து சேர்ந்துடும். கண்டினியூவாக பாருங்கள், நான் கண்டினியூவாக போடுறேன். Thank you.